உற்சாகமான திங்கள் மாலை பொழுதோடு இணைந்திருக்கிறோம். புலசமூக நிஜங்கள் சன்ரைஸ் ஒலிபரப்பின் தொடர்ச்சியில் பாமுகம் FATV LONDON Tamil வானொலியில் இணைகிற சிறப்பு நேரம். VJ Bose அவர்கள் தொகுப்பில் இன்னும் ஒரு தலைப்போடு இன்று சந்திக்கலாம். உற்சாக வணக்கம் போஸ் அண்ணா.
வணக்கம் மோகன். மீண்டும் ஒரு மாலை பொழுதில் இணைந்து கொள்வதில், திங்கள் மாலை பொழுதில் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்றைய தலைப்பாக சென்ற சனிக்கிழமை ஹேய்ஸ் பகுதியில் உள்ள கிறிஸ்டல் மண்டபத்தில் ஒரு சுடரி என்ற நிகழ்வு நடத்தப்பட்டது. இது ஒரு தமிழ் பெண்களுக்கான ஒரு விருது வழங்கும் நிகழ்வாக நடந்தது. இது இந்த அமைப்பு உண்மையிலேயே தமிழ் தகவல் நடுவம் TIC, Tamil information centre, அதன் ஒரு சகோதர இயக்கமான CCD, centre for community development, அதனுடைய ஒரு ப்ரொஜெக்டான TWDF, அதாவது தமிழ் உமன் டெவலப்மெண்ட் ஃபோரம் என்ற ப்ரொஜெக்டினூடாக இந்த தமிழ் பெண்களை கௌரவிக்கும் முகமாக அவர்களுடைய திறமைகளை கண்டுபிடித்து அவற்றை கௌரவிக்கும் முகமாக இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. சுடரி இது லண்டனில் இரண்டாவது நிகழ்வாக நடத்தப்படுகின்றது. இதை வந்து பார்த்தவர்களும் 3 பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு விருது பெற்றவரும் ஒருவர் கலந்து கொண்டிருக்கிறார். டாக்டர் திருமதி கமலா அருணாசலம், டாக்டர் காந்திமதி, சாரி திருமதி காந்திமதி, திருமதி யோகராஜா, மற்றது வாணியன் இருக்கா ரெண்டு தெரியல, இன்னும் ஒருவரும் ஜாயின் பண்ணிருக்கார், பேர் தெரியல, கலை. ஆகவே அவர்களோடு நாங்கள் கலந்து இந்த நிகழ்வை பற்றி ஒரு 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 கலந்துரையாடலாக இந்த நிகழ்வை கொண்டு போக நான் வந்திருக்கிறேன். முதலில் அந்த விருதை பெற்றுக்கொண்ட திருமதி காந்திமதி அவர்களை முதலில் அழைக்கிறோம். வணக்கம் திரு காந்திமதி.
வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம்.
வணக்கம்.
என்னை இன்றைக்கு கூப்பிட்டதுக்கு நன்றி.
நன்றி. அதாவது நீங்கள் சென்ற சனிக்கிழமை அந்த விருதை கொண்டு பெற்றுக்கொண்டீர்கள். அது உங்களுக்கு நான் நினைக்கிறேன் எதற்காக கிடைத்தது என்பதும், மற்றது அந்த நிகழ்வின் ஒழுங்குபடுத்தல் எப்படி இருந்தது, அதில் பற்றி சுருக்கமாக நீங்கள் கூறலாம்.
எனக்கு கிடைத்தது வந்து அரசியலும் அரசியலுக்கான ஆளுமையாளுமான அந்த ஒரு தலைப்புங்களை தான் போட்டிருக்கணும். அது யார்
நீங்கள் அரசியலுக்கு அப்பால நீங்கள் நிறைய சமூக ஸ்தாபனங்கள்லையும் ஈடுபட்டு நியாயமாக நிறைய வேலைகள் செய்கிறாங்க.
அதான் அதுகள் எல்லாம் சேர்த்தபடியால தான் எனக்கு அதை பிரிம்பாக ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் என்று போட்டு அந்த நொமினேஷனை கொடுத்திருக்கணும், அந்த ப்ரெசன்டேஷனை செய்திருக்கணும். யார் கொடுத்தன்றது எனக்கு இன்னும் தெரியாது. நான் விண்ணப்பித்தவர்கள் அவர்கள் இந்த இதன்படிக்கு அங்கே ஒரு பேனல்ல போய் அது ஷார்ட் லிஸ்டட் ஆகி தெரிவு செய்யப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இதுகள் புள்ளிகள் வழங்கப்பட்டு அந்த புள்ளிகளின் மொத்தத்தில் தான் 9 பேர் அந்த நீதிபதி என்னண்டு ஜட்ஜஸ் நீதிபதி அதை போட்டுத்தான் அவர்கள் செய்ததாக கூறினார்கள்.
ஜட்ஜஸ்
அவர்கள் 9 பேரும் அங்கு வந்திருந்தார்கள்.
நடுவர்கள் என்று சொல்லலாம். நடுவர்கள்
நடுவர்கள், அதுதான் எனக்கு அது பிள்ளைண்டு வந்தது, அதெல்லாம் சொன்னான். அப்ப நடுவர்கள் வந்து அவர்களுடைய கூட்டு மொத்தமான பங்களிப்பினாலும் அவர்களுடைய புள்ளியீடின் வழி அங்க கிடைக்கப்பட்ட விண்ணப்பங்களை அவர்கள் 3 பேர்களை ஒவ்வொரு பலவிதமான விவரங்களின் கீழ் அதை தெரிந்திருக்கிறார்கள். அதில் பெண்கள், ஆளுமையுடைய பெண்கள் ஒவ்வொரு குறிப்பு ஒவ்வொரு வழிமுறையிலேயும் உள்ளதை பற்றி எடுத்துத்தான் அதிலேருந்து எடுத்திருக்கிறார்கள். அப்ப எனக்கும் ஒரு ஷார்ட் லிஸ்ட் என்ன ஷார்ட் லிஸ்ட் என்றால் அதை குறித்து அதை குறைந்த அளவில் கொண்டு வந்து அதில் தெரிவு செய்யப்பட்டதாக எனக்கு அறிவித்திருந்தார்கள். அதன் நிமித்தம் அவர்கள் எங்களை கூப்பிட்டு ஒரு நிழல் படம் ஒன்று எடுக்கணும் என்று எங்களை கூப்பிட்டார்கள். அதுக்கு போன பிறகுதான் தெரியும் எத்தனை பேர் எல்லாரும் வரையினம் என்று. அது ஒரு தொகுதி தொகுதியாக கூப்பிட்டு அந்த விவரத்தை எடுக்கிறக்காண்டி அந்த படத்தை எடுத்தார்கள். பின்பு அதுக்குரிய சான்று ஆதாரங்களை எங்களை கேட்டார்கள் தர சொல்லி. அந்த அவர்கள் கொடுத்ததின் படிக்குள்ள சான்று ஆதாரங்களை தர சொல்லி, ஏன் நீங்கள் இந்த இதுகளில் என்னென்ன விதத்துல ஈடுபட்ட நீங்கள், அதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கான்னு சொல்லி கேட்டவைகள். நான் அதை அனுப்பியிருந்தேன். அதன் வழி என்ன சனிக்கிழமை 4ஆம் தேதி கிறிஸ்டல் மண்டபத்துக்கு வரும்படி அழைத்திருந்தார்கள். அதன்படி நானும் சென்றேன்.
என்று உங்களுக்கு அந்த விருது அங்கே வைத்து வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 40 பேர் இருக்கலாம் இல்லையா? 40 பேருக்கு.
கூட கூட வரும்போது
ரைட், ஓகே. அது ஒவ்வொரு தலைப்புகள், அதாவது கலை சம்பந்தமான, வெவ்வேறு இந்த அரசியல் ஆளுமை உங்களை போன்ற மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள், இப்படியாக
தமிழ் விருது, நிழல் படம் எடுக்கிறவர்கள், கைத்தொழில்கள்ல மேம்பட்டு விளங்குறவர்கள், அது வந்து நகைகள் தயாரிக்கிறது முதற்கொண்டு எல்லா விதமான என்டர்பிரினியர்ஷிப், அந்த தொழிலாளர்கள் என்ற ரீதியில உடை உற்பத்தியாளர்கள், உடை தயாரிப்பாளர்கள் அப்படி என்றும் இருக்குது. படம் எடுக்கிறவியல் என்று இருக்குது. தொழில்நுட்பங்கள்ல மேம்பட்டவியல், விளையாட்டில பங்கு பற்றி மிகவும் ஆளுமையாக இருக்கிறவர்கள், அதுல வயதுக்கு குறைந்த மாதர் என்று இல்லாமல் இளம் பெண்களும் வந்திருந்தார்கள். வைத்தியத்துறை நிபுணத்துவம் அப்படி என்று கணக்க விதமான இது கொடுத்திருந்தார்கள் தலைப்புகள். அதுல ஒவ்வொருவரிலையும் அந்த விருது பெறுவ ஓட 3 பேர் எல்லாமா 3 பேரை தெரிஞ்சிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் 3 தான். சிலர்களுக்கு 2 தான் இருந்திருந்தா 2 தான் கூப்பிட்டு, அதே நேரம் ஒரு குரூப்பாகவும் குழுமமாகவும் சில பேர் பங்கு பெற்றிருந்தார்கள். அவர்கள் ஒரு சகோதரிமார் 2 பேர் சேர்ந்து வந்திருந்தார்கள், இன்னொன்றில் 4 பேர் சேர்ந்து வந்திருந்தார்கள். அப்படி கொடுத்திருந்தார். அதை விட ஒனரரி
கௌரவ விருது.
கௌரவ சுடரி விருது பெற்றவர்களும் சில பேர்களை தெரிந்திருந்தார்கள். வைத்திய கலாநிதி அவர்கள் கனகாலமாக தமிழை படிப்பித்து தமிழை தண்ணினவர்களை தமிழ் விருது என்று கொடுத்து அதுவும் செய்திருந்தார்கள். இலக்கியம், தமிழ் இலக்கியம் அப்படி என்று கணக்க
அதுல ஒரு பெண்மணி அந்த வீல் சேர்ல வந்து அவ என்னத்துக்காக அவ
அவருக்கும் ஏதோ சொன்னவியல். ஆனா அந்த அது அவவும் வந்து இன்னோ இது செய்து கொண்டு போய்க்கலாம். அவருக்கு தற்செயலாக ஆக்சிடென்ட்ல தற்செயலாக அதுல
இல்ல, அவ வந்து நான் நினைக்கிறேன் ஆக்சிடென்ட்ல மீட் பண்ணி அதோட சோர்வடைந்து விடாமல் தன்னுடைய திறமையை காட்டி அவ நிறைய
அவ ஒரு அதை விட மென்டோஸ் ஆகும் இந்த கவுன்சிலர்ஸ், மென்டர்ஸ், ஸ்போர்ட்ஸ் கோச் அப்படி என்று கணக்கு விதமான இதுகளும் இருந்தது. ஸ்டோரி ரைட்டிங், அந்த இலக்கியத்துக்குள்ள கவிஞர்கள், எழுத்தாளர்கள், அவியல்களும் இருந்தார்.
நன்றி. இனி அந்த விழாவினுடைய விழா எப்படி அமைந்தது, அதனுடைய நிகழ்ச்சிகள் எப்படி இருந்தது, அதிலே பல்வேறு தரப்பட்ட தனிய விருதுகளும் இல்லாமல் இடைக்கிடையே நடன நிகழ்ச்சிகள், பாட்டுகள் இப்படியாக அது கிடைக்கிற அதிலும் போட்டு அந்த கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 6 மணித்தியாலம் இந்த நிகழ்ச்சி நடந்தது.
நடனம்
6 மணிக்கு துவங்கி முடிய நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 12 மணி இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆகவே இந்த 6 மணித்தியால நிகழ்வு எப்படி சோர்வில்லாமல் கொண்டு நடத்தப்பட்டது. நிகழ்வு பொதுவாக எப்படி அமைந்தது என்பதை நாங்கள் நிகழ்வுக்கு வந்திருந்த இன்னும் 3 பேர் வந்திருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்டுக்கொள்வோம். டாக்டர் கமலா அருணாசலம் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் டாக்டர் கமலா.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் போஸ்.
வணக்கம் வணக்கம். நீங்க அந்த விழாவுக்கு வந்திருந்த நீங்கள் அப்ப நீங்க ஒரு பார்வையாளராக அந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு ஏதாவது குற்றம் குறைகள் இல்லாட்டி நல்ல விடயங்கள் இருந்தால் கூறிக்கொள்ளலாம். இது என்ன, அடுத்த நிகழ்வை செய்ய இருப்பவர்களுக்கு இது ஒரு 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 இதாக இருக்கும், ஒரு ஃபீட்பேக்காக இருக்கலாம்.
இது என்னை பொறுத்தவரையில இப்படி ஒரு நிகழ்வு இருந்தது வெறும் சந்தோஷம். ஏனென்றால் எத்தனையோ பேர் பிஹைண்ட் the scenes சொல்லுவினோம், பின்னுக்கு இருந்து எத்தனையோ வேலைகளை செய்யணும், ஆனால் மற்றவைக்கு தெரியாது. இப்படி செய்ததால எத்தனையோ பேருக்கு அவை செய்யறது எல்லாத்தையும் வெளிப்படுத்த முடியுமா இருக்குது. மற்றது எனக்கு பல சந்தோஷம், மிஸ்ஸஸ் காந்தி சூரியகுமார் இதுல நாமினேட் பண்ணி வந்தபடியா நான் நினைச்சேன் அங்க போய் நாங்கள் கையுயர்த்தவனுமாக்குமெண்டு ஏன்னா சப்போர்ட் பண்றதுக்கு. அதுக்கு அப்ப நாங்கள் எல்லாரும் அவவுக்கு ஒரு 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 என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறக்காக தான் நான் போனேன். வேலை சந்தோஷம். எனக்கு தெரிஞ்ச 2 பேரும் கிடைச்சிருக்குது. ஒன்று காந்திமதி சூரியகுமார், மற்றது மிஸ்ஸஸ் ஸ்ரீஸ்கந்தராஜா, அருந்ததி ஸ்ரீஸ்கந்தராஜாண்டு. ஸோ எனக்கு பலம் சந்தோஷமா இருந்தது. அவை செய்கிற பணிகளை மற்றவர்களுக்கும் தெரியக்கூடியதாக இந்த நிகழ்வு நடந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் நேரம் சரியா இழுபட்டு போனது கொஞ்சம் எங்களை போல ஆட்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனால்
அதுல என்ன காரணங்கள் நீங்கள் சொல்லலாம்? ஏன் இவ்வளவு நேரம் கூட இழுத்தாங்க?
கணக்க பிரேக் இருந்தது, ஒரு கண்டினியூஸா போக இல்லை. கொஞ்சம் பிளானிங் கொஞ்சம் பெட்டரா இருந்தா இப்ப நாங்கள் இந்த இந்த அவார்ட் சிஸ்டம் எல்லாம் பார்ப்போம், இந்த இங்கிலீஷ்காரர் நடத்துவினோம் எல்லாம் ஒரு கண்டினியூஸா போய்கொண்டே இருக்கும், இன்டரப்ஷன் இருக்காது.
தொய்வில்லாமல் தொய்வில்லாமல்.
ஓ, மற்றது அவை கதைக்கிறதும் கொஞ்சம் கூட கதைச்சு கதைச்சு நேரத்தையும் வீணாக்கிட்டேன் மட்டும் யோசிச்சேன். டு the point செய்திருந்தா இன்னும் கூட நல்லா இருந்திருக்கும். என்றால் மற்றது மியூசிக்கும் சரியா நாங்கள் பின்னுக்கு இருந்தபடியே எங்களுக்கு ஒன்றுமே கேட்கவும் இல்லை. ஏனென்றால் அவங்க அந்த அட்லீஸ்ட் கதைக்கிற நேரமாவது கொஞ்சம் மியூசிக் அவங்க கோஆர்டினேட் பண்ணி குறைக்க வேணும். அப்போ எங்களுக்கு எல்லாருக்கும் கேட்கும், அதுவும் கேட்க முடியல. ஸோ கொஞ்சம் அந்த டைம்கள் கொஞ்சம் போரிங்காக தான் இருந்தது. மற்றபடி நல்லா இருந்தது. சாப்பாடு தான் இருந்துச்சுன்னா சாப்பாடு வாங்கி தந்துட்டோம், சாப்பிட்டு வந்துட்டோம்.
அது மியூசிக் வந்து அந்த அந்த அவார்ட் கொடுக்கல ஒரு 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 ஹை மியூசிக் கொண்டு போட்டவ போடக்கல. நான் அதை போய் சொன்னேன், நீங்கள் அவையை பற்றி சொல்லேக்குள்ள இவன் மியூசிக் வெரி லவுடாக இருந்தது.
ஓமோ, அதுதான் ஒன்றும் கேட்க
அப்போ நான் அது என்ன ஆப்ரேட் பண்ணது ஒரு வெள்ளக்காரன்.
ஓ, கேட்க இல்லை.
அப்போ நான் போய் சொன்னேன், நான் நீ அந்த கதை கேட்க லவுடாக விடுற, சரி சும்மா அவார்ட் வாங்க ஸ்லோவாக விடுற, அப்போ அதில் ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம். ஓமோ. ம்.
அவனுக்கு விளங்கல. அவன் சொல்கிறான் இது இப்படி தான் போட சொன்னவன் அவன் அந்த அப்போ அது அது ஒரு ஆள் நின்று அதில் அந்த பக்கத்தில் நின்று அவர் சொல்லிக்கலாம், இந்த நேரம் குறை சவுண்டை இந்த நேரம் கூட்டாண்டு ஒரு ஆள் கைட் பண்ணியிருந்தா சில சரி வந்துருக்கலாம்.
என்றால் கைட் பண்ணியிருக்க வேணும் என்றால் அவை நான் நினைச்சேன் அவை கொஞ்சம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்திருக்குமெண்டு.
ஆ
அங்கே அந்த அவை இந்த music system PA system organise பண்ணாக்கள் வெள்ளைக்காரர் போல இருந்தது.
ஆமாம் ஆமாம், லண்டன்லாம் இருந்தோம்.
அப்ப அவைக்கு விளங்கி இருக்காது. அந்தந்த நேரம் கொஞ்சம் குறைச்சு மேலே போடணுமெண்டு. மற்றும்படி எல்லாம் நல்லா நடந்தது.
உங்களுக்கு ஆன் the whole உங்களுக்கு நல்லா பிடிச்சது.
இது ஆன் the whole எனக்கு வல சந்தோஷமா இருந்தது. ஏனென்றால் இப்படியான ஒரு இதுகள் எங்களுடைய ஆட்களை ரெக்கக்னைஸ் பண்ணி செய்யறது எங்களோட சமுதாயத்துல இது ரெண்டாம் தரம்.
ஊக்களிப்பு ஊக்கம்
ஆனால் இது இது எனக்கு அனுபவம் இது ரெண்டாம் தரம். ஏன்னா நான் பெண்மைக்கும் போய் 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 பார்த்தேன்.
இல்லை. ഇതിന്റെ சுடரின்னு முதலாவது நிகழ்வுக்கு போயிருந்தீங்களா?
நான் போக இல்லை. எனக்கு இந்த முறை தான் எனக்கு சுட.
நான் போயிருந்தேன்.
அப்ப உங்களோட ஒப்பீட்டு அளவுல என்ன மாதிரி சொல்லலாம்?
அந்த முறை கொஞ்சம் ஆட்கள் தான் இருந்தவ, 30 பேர் தான் இருந்தவே நினைக்கிறேன். இந்த முறை கொஞ்சம் எண்ணிக்கையில இந்த முறை கூட எடுத்திருக்கிறோம்.
அவார்டு கொடுத்தாங்க.
அதோட அந்த அப்ப வந்து 30 பேர் எடுத்த நேரம் எல்லாரும் அந்த பரேட்ல முதல் பரேட்ல எல்லாரும் வந்தவ. பிறகு சுடரியில விருது பெற்றவர்களை மாத்திரம்தான் அழைத்து கேடயம் வழங்கினவர்கள். இந்த முறை அதுல பங்கு பெற்றவர்கள் அந்த சுடரி விருது பெற்றவர் ஒருவர், இந்த அவருக்கு பிறகு உள்ள 2 பேர் அந்த தொகுதியில 3 பேரை எடுத்திருந்தால் அந்த மற்றவர்களையும் கூப்பிட்டு கொடுத்தது அது மிகவும் நல்லதாக இருந்தது. ஏனென்றால் அவர்களும் அந்த சுடரி விருது பெறுவதற்கு கிட்டடியில புள்ளிகள் எடுத்தவர்களை அவைகளையும் கௌரவிச்சது ஒரு மிக்க நல்லதா இருந்தது.
ரெண்டாவது மூன்றாவதா வந்தவர்.
ஓ, ரெண்டாவது அது ரெண்டாவது மூன்றாவது எப்படி அந்த ஷீல்டை நான் பார்க்கல. ஆனா 3 பேரை கூப்பிட்டு இருந்தா முதலாவது ஆளுக்கு சுடரி விருது வேண்டும், மற்றவர்களையும் கூப்பிட்டு கொடுத்தது அது மிகவும் நல்லதா இருந்தது. அவங்களுக்கு ஸ்பான்சர் கிடைச்சபடியால் அப்படி செய்தவையோ தெரியாது.
ம்.
ஆனா அதுவும் நல்லதா இருந்தது. மற்றது அந்த புரோஷர் தந்தவியல், அந்த புரோஷர் அந்த அவைந்த புத்தகம் அவைந்த மினி அந்த சிறிய புத்தகம் வெளியிட்டவர்கள் അതിൻ്റെ தலையங்கமே போட்டவே சுடராய் ஒளிர்பவள் தாயாய் மிளிர்பவள் தீயாய் சுட்டெரிப்பவள் என்று. இந்த நவராத்திரி காலத்தில நாங்கள் காளியை வழிபட்டு லக்ஷ்மியை வழிபட்டு சரஸ்வதியை வழிபட்டுற இந்த ஒரு காலகட்டத்தில இந்த அமர்வு நடந்தது மிகவும் சந்தோஷமா இருந்தது. ஏன்னா சக்திகளின் ஆளுமைகளையும் வெளிக்கொண்டு காட்டுவதில் மிகவும் ஆர்வம் காட்டி இந்த காலகட்டத்தில் செய்தது அது ஒரு நினைவு கூறத்தக்கதாக இருந்தது. மற்றது இதுக்கு முக்கியமாக அந்த கோஆர்டினேட் பண்ணின திருமதி ரஞ்சனா ராஜ் அவர்களுக்கு மிகவும் நன்றி. ஏன்னா அவதான் கணக்க அவ மட்டுமில்லை, அவவோட சேர்ந்த பெண்மணிகள் கணக்க பேர் சேர்ந்துதான் செய்தவர்கள், டீமா தான் வேலை செய்தவர்கள்.
ஒரு டீம் டீம் டீம்
இவ அதை கோஆர்டினேட் பண்ணி இது வித்துட்டு செய்தது மிகவும் நல்லது. அதை விட எங்களுடைய வரதகுமார் ஐயாவுக்கும் நாங்கள் ஆரம்பத்துல வணக்கத்தை செலுத்தி ஆரம்பித்திருந்தோம். அதுவும் ஒரு வரவேற்கத்தக்கது.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அடுத்து இன்னும் ஒரு அந்த விழாவுக்கு வந்திருந்த திருமதி ஞானி.